கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்க மத்தியில் வைக்கும்படியாக நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடன் இல்லாத வாழ்வு, இல்லை என்றால் கடன் இல்லாத கிறிஸ்தவ வாழ்வு. ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு சில காரியங்களை நீங்கள் புரிந்து கொண்டால், நீங்கள் இந்த ஆண்டு முடிவதற்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் கடன் இல்லாத வாழ்வு வாழ, ஒரு நிறைவான வாழ்வு வாழ கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்வார். ஹல்லேலூயா. பக்கத்துல உங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீங்கள் காரியங்களை புரிந்து கொள்ளுங்க, அதற்கேற்றால் போல் செயல்படுங்க. கர்த்தர் இந்த ஆண்டு உங்கள் கடன்களை எல்லாவற்றையும் முடித்து நீங்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். ஹல்லேலூயா. ஏனென்றால் நீங்களும் நானும் கடனோடு வாழ்வது என்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் கடனோடு வாழ்வது என்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ரோமர்ல படிக்கும்போது சொல்லுது, நீங்க ஒருவருக்கு ஒருவர் இருக்கிற அன்புல மாத்திரம்தான் கடன் பண்ணணுமே தவிர வேற ஒன்றிலையும் கடன் படக்கூடாது. ஹல்லேலூயா. உங்க கடன் எதுல இருக்கணும்? நீங்க ஒருவருக்கு ஒருவர் காட்டுற அன்புல மாத்திரம்தான் இருக்கணுமே தவிர வேறு ஒன்றிலும் நீங்கள் கடன்படாதிருப்பீர்களாக என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு வாக்குத்தத்தம் நமக்கு இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் அப்படியாய்த்தான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு கடனற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை, ஹல்லேலூயா, ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை, ஒரு நிறைவுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஒரு காரியமும் நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன? சத்ரு நீங்க கடனோடு வாழ்வதை விரும்புகிறான். அது சத்ரு நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்த ஒரு கண்ணி. இன்னைக்கு பாருங்க, நீங்க டிவியில பாத்தீங்கன்னாலும் சரி, இல்ல நியூஸ் பேப்பரை திறந்து பாத்தீங்கன்னாலும் சரி, இல்ல உங்க சோசியல் மீடியால திறந்து பாத்தீங்கன்னாலும் சரி, mobile phone at zero E M I, T V at zero E M I. அந்த டிவியோட விலை நாற்பத்தையாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். நம்ம ஒரேடியா கேஷ் கொடுத்து நம்ம வாங்க முடியாது. ஆனா சொல்றா, வெறும் ரெண்டாயிரம் ரூபா முன்பணம் செலுத்து, வெறும் மூவாயிரம் ரூபா முன்பணம் செலுத்துனீங்கன்னா மிச்சம் எல்லாத்தையும் ஈஸி இஎம்ஐ. அப்படிதானே ட்ராப்பு, அப்படிதானே வந்து பையன் நம்மளுக்கு கண்ணியை கொடுக்குறான் இல்லையா? இது சத்ரு நம்ம மேல வைக்கிற ஒரு கண்ணி. நீங்கள் நானும் கடன் பிரச்சனையில் வாழ வேண்டும் என்பது சத்ரு விரும்புகிற ஒரு காரியம். ஏன்னா நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அந்த இஎம்ஐயை நீங்கள் கட்டணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வட்டி கட்டணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்குள்ளே வரும்போது அது தேவையில்லாத ஒரு போராட்டத்தை உங்களுக்குள்ளே உண்டாக்குறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களை சோர்ந்து போக வைக்கிறது, தேவனை தேடக்கூடாதபடிக்கு மனமடிவாக்குகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, அதை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பிள்ளைகளோட படிப்புக்காக நீங்கள் வாங்கியிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளுக்காக நீங்கள் வாங்கியிருக்கலாம், இல்லை தொழிலுக்காக நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் இந்த நாளில் ஒன்றை தெரிஞ்சுக்கோங்க. ஹல்லேலூயா. இந்த ஆண்டு நாம் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரப்போகிறோம். சத்ரு வைத்திருக்கிற இந்த கண்ணிகளிலிருந்து நீங்களும் நானும் வெளியில் வரப்போகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை.
ஏன்னா சத்ரு அதை தான் விரும்புகிறான். நீங்கள் நான் ஒரு அடிமையின் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை சத்ரு விரும்புகிறானே தவிர கிறிஸ்துவுக்குள் ஒரு நிறைவான ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதை சத்ரு விரும்பவில்லை. வேதம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, என்ன? கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. ரெண்டு ராஜாக்கள்ல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அங்க ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி வந்து அங்க தேவ மனுஷனாகிய எலிசாவிடத்துல சொல்றா, என் புருஷன் நல்ல தீர்க்கதரிசி, நல்ல தேவ மனுஷன், ஆனா கடன் வாங்கி இறந்து போய் விட்டான். இப்ப கடன் கொடுத்தவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் கடனை கேட்கிறான், இல்ல கடன் கொடுக்காட்டினா என் ரெண்டு பிள்ளைகளையும் அவன் அடிமையாக கேட்கிறான். அதான் உண்மை. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அந்த கடன் வாங்கினவன் மாத்திரம் கிடையாது, அவனோட சந்ததி, அவனோட பிள்ளைகளும் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையாய் மாறுகிறத பார்க்கிறோம். நம்ம தேசத்துல அநேக விஷயங்களை பார்க்கிறோம் இல்லைங்களா? கடனை கொடுத்துட்டு அவங்களை கொத்தடிமைகளாய் மாற்றி கொண்டிருக்கிற அநேக பொல்லாங்கான காரியங்கள் நம்முடைய தேசத்துல இருக்குது இல்லை? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் நீங்களும் நானும் அந்த அடிமையின் வாழ்க்கையில் வாழக்கூடாது என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஸோ ரெண்டு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனால் நீங்களும் நானும் கடனோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு வாழ வேண்டும் என்பது சத்துருடைய விருப்பமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதை நீங்களும் நானும் சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் ஹல்லேலூயா, கர்த்தர் நிச்சயமாகவே அந்த வெற்றியின் பாதையில உங்களை நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கண்ணியில, அந்த வேடனுடைய கண்ணிலிருந்து தேவன் உங்களையும் என்னையும் வெளியில கொண்டு வருவார் என்பது நிச்சயம். எனக்கு அருமையான தேவஜனமே, பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஹல்லேலூயா, எல்லா வேடனுடைய கண்ணிக்கும் கர்த்தர் உங்களை தப்புவித்து வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. அடுத்ததாக ஒரு காரியத்தை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்களும் நானும் வெளியில் வரணும்னா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்முடைய முயற்சினால, இல்லை நம்ம வேறு ஏதாவது காரியங்களை செய்து, இல்லை ஒரு ஓவர் டைம் வேலை பார்த்து இதெல்லாம் வந்து நான் என் கடனை சமாளிச்சிருவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுய முயற்சியினால செஞ்சால் ஒருவேளை நாம் தோற்று போய்விடுவோம். ஒருவேளை இல்லை, நிச்சயமாகவே தோற்று போய்விடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் இதை தேவ கிருபையோடு, தேவ கிருபையோடு நீங்களும் நானும் செய்யும் போது நிச்சயமாகவே இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் இந்த ஆண்டு ஒரு விடுதலை தருவார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அப்ப நீங்க ஒண்ணு புரிந்து கொள்ள வேண்டும், இது சாதாரணமான பிரச்சனை கிடையாது, இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். பகலன் கைப்பிடிச்சு சொல்லுங்க, இது என்ன? ஒரு ஆவிக்குரிய யுத்தம். ஏன்னா சத்ரு உங்களை அடிமைத்தனத்தில் வைக்கும்படியாய் விரும்புகிறான், தேவன் உங்களை விடுதலை ஆக்கும்படியாய் விரும்புகிறார். நீங்க இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை உள்ள வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்றால் இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம் இல்லாமல் இந்த காரியத்தை செய்ய முடியாது. இது நம்முடைய சுயமுயற்சியில செய்ய முடியாது. இது தேவ பலனோடு செய்ய வேண்டிய ஒரு ஆவிக்குரிய யுத்தமாக இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை நீங்கள் நானும் செய்ய வேண்டும் என்றால் ஒரு சில காரியங்களை நீங்கள் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது முதலாவது இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை செய்து இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன தெரியுமா? தேவனோடு ஒப்புரவாக வேண்டும். தேவனோடு ஒப்புரவாக வேண்டும். ஹல்லேலூயா. ஏன்னா பல நேரங்களில் தேவ சத்தத்தை கேட்காம ஆண்டவர் சொல்லிப்பார், வேண்டாம் தம்பி, உனக்கு இந்த இந்த நேரத்தில் இந்த ஃபோன் வேண்டாம், இல்லை இந்த நேரத்தில் இந்த காரியம் உனக்கு வேண்டாம், இந்த இஎம்ஐ உனக்கு வேண்டாம்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் நம்முடைய மாம்சம் நம்மை தூண்டினதுனால ஒருவேளை தேவனுடைய சத்தத்தை கேட்காமல் நாம் கடன் வாங்கியிருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு பெரிய ஆசையோடு தேவ திட்டத்தில் நாம் நம்மை ஒப்பு கொடுக்காம ஒரு ஆசையோடு நாம் கடன் வாங்கியிருக்கலாம். சரி, கடனை வாங்கி நம்ம இதை வாங்கிக்கிறோம், இந்த பொருளை வாங்கிக்கிறோம், நம்ம திருப்பி அதை கட்டி விடலாம் என்று சொல்லி வாங்கியிருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த நாளில் முதலாவது செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே, ஒருவேளை உங்க பிரியமில்லாமல் நான் இந்த கடனை வாங்கியிருந்தேன்னா, உமக்கு பிரியமில்லாமல் இந்த பார சுமைகளை நான் என் மேல் ஏற்றியிருந்தேன் ஆனால் என்னை தயவாய் மன்னியும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட இந்த நாளில் ஒப்புரவாகுங்க. ஹல்லேலூயா. இல்லை ஒருவேளை என்னுடைய பிள்ளையின் படிப்புக்காக நான் வாங்கினேன், என் வாழ்க்கை சூழ்நிலைக்காக நான் வாங்கினேன், இல்லை என் தொழிலுக்காக நான் வாங்கினேன் என்றாலும் இந்த நாளில் ஆண்டவர் மேலே அவங்களுடைய பாரங்களை இறக்கி வைங்க. ஹல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன நல்ல ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. எனக்கு அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. அப்போ முதலாவது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகி நம்முடைய பாரங்களை அவரிடத்தில் இறக்கி வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல சிநேகிதராக இருக்கிறார், ஒரு நல்ல நண்பனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரோடு ஒப்புரவாகி உங்கள் இருதயத்தின் பாரங்களை அவரிடத்தில் இறக்கி வைங்க. ஆண்டவரே, பிரச்சனைனால தாங்க முடியல, கடன்காரங்களோட தொல்லை தாங்க முடியல, டெய்லி காலையில் மத்தியானம் நைட்டு கடன் கொடுத்தவங்க என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு தொல்லை பண்றாங்க, ஆண்டவரே என்னால் இந்த பாரத்தை தாங்க முடியவில்லை, எனக்கு கிருபை செய்யும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாரங்களை ஊற்றி விடுங்க. ஹல்லேலூயா. ரெண்டாவது ரெண்டாவது கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார் என்பதை விசுவாசியுங்கள். ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஏன்னா பல நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், எப்படி இந்த பிரச்சனையை கர்த்தரால் எனக்கு தீர்க்க முடியும், இவ்வளோ பெரிய கடன், இவ்வளோ பெரிய காரியம், ஆனால் என்னுடைய வருமானமும் ரொம்ப கம்மி, இதிலிருந்து எப்படி நான் மீள முடியும், கர்த்தரால் எனக்கு எப்படி இதிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும் என்று நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். ஹல்லேலூயா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மரித்தவனை உயிரோடு எழுப்ப என் ஆண்டவரால முடியும் என்றால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிக்க என் தேவனால் கூடும் என்றால், ஹல்லேலூயா, ஓ வாழ்க்கையில இருக்க பிரச்சனையை இந்த வருடத்துல முடிக்க என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. ஒரு சிலருக்கு நான் தீர்க்க தரிசனமாகவே சொல்லுகிறேன், இந்த மாதத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை முடிய தேவன் கிருபை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை எனக்கு அருமையான தேவ ஜனமே. அப்ப உங்களுடைய விசுவாசம் இதுல வர்த்திக்கப்பட வேண்டுமே தவிர நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. தாவீது சொல்றான், என் கர்த்தர் எனக்காக நிச்சயமாகவே செய்து முடிப்பார். என் கர்த்தர் எனக்காக பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய கடன் பிரச்சனை ஒரு விடுதலை கொடுப்பார் என்கிற ஒரு பெரிய நிச்சயம் நமக்குள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஒருவேளை நான் தவறாய் நான் முடிவெடுத்து வாங்கியிருந்தாலும் கூட தீமையானவைகளையும் நன்மையாய் மாற்றுகிற ஒரு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் உண்டு எனக்கு அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. அப்போ விசுவாசத்தோடு உங்கள் பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில இந்த ஆண்டு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆண்டவருடைய பாதங்களில் உங்களே பாரங்களை இறக்கி வைங்க. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. அடுத்து ஒரு காரியத்தை நீங்களும் நானும் செய்யணும். என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வசனங்களை, வாக்குத்தத்தங்களை அறிக்கையாக சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் விசுவாசமுள்ள வார்த்தையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு எனக்கு தெரியும், வேதம் சொல்லுகிறது, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. ஹல்லேலூயா. அதை விரும்புகிறவர்கள் அதோட கனியை புசித்துக் கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்ப நம்ம வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை எப்படி இருக்கணும்? விசுவாசம் நிறைந்த வார்த்தையா இருக்கணும். கர்த்தர் நிச்சயமாகவே என்னுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தருவார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவனாய் மாறுவேன், நான் கடன் வாங்க மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக என்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து என் குறைவுகளை எல்லாவற்றையும் இந்த ஆண்டு நிறைவாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. என் தரித்திரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் செழிப்பாய் மாற்றுவார் என்கிற வார்த்தை உங்க வாயிலிருந்து விசுவாசம் நிறைந்த அறிக்கையாய் வரட்டும் எனக்கு அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. எப்ப பார்த்தாலும் சோர்ந்து போய், ஐயோ கடன் பிரச்சனை, ஐயோ கடன் பிரச்சனை, ஐயோ இந்த பிரச்சனையை வாழ்க்கையில் முடிய மாட்டேங்குது, சோர்ந்து போகாதீங்க. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார், இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அவருக்கு லேசான காரியம். அவரை எதிர்பார்க்க எல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் அவரோடு கூட ஒப்புரவாகி கர்த்தரோடு ஒரு நல்ல ஐக்கியத்தில் நீங்கள் வரும்போது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் அந்த கடன் பிரச்சனைகளை மாற, அந்த அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்ய என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே. ஹல்லேலூயா. அப்போ நான் முதலாவது சொன்னேன், கர்த்தரோடு ஒப்புரவாகுங்க, விசுவாசமாய் கர்த்தரை நம்பி அவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாரங்களை இறக்கி வைங்க. மூன்றாவது, விசுவாச வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வரட்டும், கர்த்தர் நிச்சயமாக செய்வார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நான்காவது ஒரு காரியத்தை சொல்கிறேன் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இந்த கடன் பிரச்சனை நீங்கள் இந்த ஆண்டு மாற்ற போகிற தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. யெகோவா ஈரே, என் தேவைகளை சந்திக்கிற தேவன் நீர் என்னோடு கூட இருக்கிறது அப்படின்னால உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. பக்தன் சொன்ன போல, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன் ஆண்டவரே, உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். கர்த்தர் நிச்சயமாக என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு துதிக்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லி, அவள் துதி பாடி துதிக்க தொடங்கின போதே கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்ய ஆரம்பித்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனுக்கு இது லேசான காரியம். நீங்க துதிக்க பா ஆரம்பிச்சு பாருங்க, தேவனை துதிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. இந்த போராட்டங்கள் மத்தியிலும் இந்த பிரச்சனைகள் மத்தியிலும் ஹல்லேலூயா, கர்த்தர் நிச்சயமாக எனக்கு விடுதலை கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. என் வாழ்க்கையில இந்த வருடத்தில் எல்லா கடன்களையும் நான் முடித்து, அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் முடித்து நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள நுழையும் போது கடன் இல்லாத மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிற மகனாய் நான் மாறப்போகிறேன், அதற்காக உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை துதிச்சு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனைகளை மாற செய்வார். கர்த்தர் உங்களுக்காக இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் அவர் முன்னணியில் நிற்பார். ஹல்லேலூயா. அஞ்சாவது ஒரு காரியம், எல்லா சூழ்நிலையும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. துதிக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனையை மாற்றின தயவுகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி. என் வாழ்க்கையில் இருக்க இந்த கடன்களை நீர் மாற்றின தயவுகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிரச்சனையாக உங்கள் வாழ்க்கையில் மாறுறதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஒவ்வொரு கடன்களும் உங்கள் வாழ்க்கையில் மாறுகிறதை நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காய் வாசல்களை திறக்கிறதை பார்ப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அன்றைக்கு கோரேசு சொன்னார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். ஹல்லேலூயா. அப்படியாக தேவன் உங்கள் முன்னணியில் கடந்து சென்று கோணலாய் இருக்கிற எல்லாவற்றையும் செவ்வையாய் மாற்றுகிறதை, புதிய பாதைகள் உங்கள் வாழ்க்கையில திறக்கப்படுகிறதை. ஹல்லேலூயா. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முடித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில கொடுப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், தம்மை நம்பி வந்த பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாத நல்ல தேவன். வேதம் சொல்கிறது, என் ஜனங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து தங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பார்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டு முடியும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த கடன் பாரங்களும் இல்லாமல் ஒரு வெற்றியுள்ள மகனாய், வெற்றியுள்ள மகனாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள நுழைய கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் நமக்குள் கிரியை செய்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து இந்த ஆண்டை ஒரு வெற்றியுள்ள ஆண்டாய் கர்த்தர் மாற்றுவாராக என்று வாழ்த்துகிறேன். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. கண்